வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிட வாசஸ்பதி வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடன்களை அடைக்க வரும் அந்த கடவுள் யார்? கடவுள் மாதிரி இருக்கிற வந்து உங்களை காப்பாத்துற உங்க யாரு அப்படிங்கிறத ஜாதகத்துல எப்படி அறியலாம்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அந்த பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோட சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புல போகலாம். உங்கள் கடன்களை அடைக்க ஜாதகப்படி உங்கள் ஜாதகப்படி உதவுபவர் யார்? இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உங்க கடனை அடைக்கிறதுக்கு அவங்கள போய் அணுகுனீங்கன்னா உடனுக்குடனே கிடைக்கும். உங்கள் கடனும் அடையும், நிம்மதியாகவும் இருக்கலாம். இது ஒரு பெரிய சுட்சுமம். இதை தெரிந்து கொண்டால் கடனிலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம். இதுக்குள்ள போலாம். ஒருவரின் சுய ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடத்துடன் சம்பந்தம் பெற்ற கிரக காரக உறவே ஒருவரின் கடனிலிருந்து மீட்கும் வலிமை படைத்தவர். ஐந்தாம் பாவகத்துடன் சம்பந்தப்பட்ட கிரக காரக உறவே கடன் அடைக்க உதவுபவர்கள் ஆகிறார்கள். சூரியன் ஐந்தாம் பாவகத்தோடு தொடர்பு ஏற்படும் போது, ஐந்தாம் இடத்துடன் சூரியன் தொடர்பு ஏற்பட்டால் தந்தை, மாமனார், அரசியல்வாதி அல்லது சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த பெயர் கொண்டவர்கள், சிவனின் பெயர் கொண்டவர்கள் மூலம் கடன் தீர்க்க உதவி கிடைக்கும். சூரியன் தொடர்பு ஏற்பட்டால் ஐந்தாம் பாவத்தோடு. அடுத்து ஐந்தாம் பாவகத்தோடு சந்திரன் தொடர்பு ஏற்பட்டால் சந்திரன் சம்பந்தம் பெற்றவர்களுக்கு தாயார், மாமியார் அல்லது வயதான பெண்கள், சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த பெயர்கள் கொண்டவர்களும் அம்மன் பெயர் கொண்டவர்கள் கடன் தீர்க்க உதவுவார்கள். அடுத்து ஐந்தாம் பாவத்தோடு செவ்வாய் தொடர்பு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், மைத்துனர்கள், முருகனின் பெயர் கொண்டவர்கள் உங்களுக்கு கடன் அடைக்க உதவி செய்வார்கள். அடுத்து சிலருக்கு வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் விற்பதன் மூலமும் கடன் அடையும். அடுத்து புதன், அதாவது ஐந்தாம் வீட்டில் புதன் தொடர்பு ஏற்பட்டால் தாய்மாமன், நண்பர்கள், காதலன், காதலி, மகாவிஷ்ணுவி உள்ளவர்கள் வங்கி கடன், நிலம் விற்பனை மூலம் கடன் தீரும். அடுத்து குரு, ஐந்தாம் பாவகத்தோடு குரு தொடர்பு ஏற்பட்டால் ஆறாம் இடத்திற்கு குரு சம்பந்தம் பெற்றால் பிள்ளைகள், பாட்டனார், சித்தர்களின் பெயர் கொண்டவர்கள் மூலம் உதவி கிடைக்கும். அடுத்து சுக்கிரன், சுக்கிரன் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு ஏற்பட்டால் ஆறாம் இடத்திற்கு சுக்கிரன் சம்பந்தம் பெற்றால் அத்தை, பெரியம்மா, மனைவி, மகாலட்சுமியின் பெயர் உள்ளவர்கள் மூலம் கடன் தீரும்.
அடுத்து சனி ஐந்தாம் பாவகத்தோடு ஆறாம் பாவகத்தோடு தொடர்பு கொண்ட சனி தொடர்பு ஏற்பட்டால் இரத்த பந்த உறவுகளான சித்தப்பா, பங்காளிகள், சின்ன மாமனார், வேலையாட்கள், நம்பிக்கையான விசுவாசிகள், காவல் தெய்வத்தின் பெயரை கொண்டவர்கள் மூலம் உதவி கிடைக்கும். பலர் சுயமாக உழைத்து கடனை தீர்க்கிறார்கள். அடுத்து ராகு கேது ஐந்தாம் இடத்தோடு ராகு கேது தொடர்பு ஏற்பட்டால் குலதெய்வ வழிபாட்டால் கடனிலிருந்து விடுபட முடியும். மேலே குறிப்பிட்டது போல ஆறாம் பாவக அதிபதியோடு தொடர்பு பெறும் பொழுது தொடர்பு பெறும் கிரகம் கடனையும், ஐந்தாம் பாவகத்தோடு தொடர்பு பெறும் கிரகம் கடனிலிருந்து விடுபடும் காலத்தையும் உணர்த்துகிறது. ஓகேவா? கடன் வாங்கும் முன்பே சுய ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் ருணஸ்தானம், அதாவது ஐந்தாம் இடம் ஆறாம் இடம், பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம், அஷ்டம ஸ்தானங்களையும் தசாபுத்திகளையும் ஆய்வு செய்து கடன் வாங்குவதை முடிவு செய்தால் சிறப்பு. ஜாதகத்தை பார்த்து கடன் வாங்கலாமா அடைச்சிடலாமான்றதை பார்த்துட்டு, அதாவது ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம் அஷ்டமஸ்தானங்களை எல்லாம் பார்த்து ஆய்வு செஞ்சுட்டு கடன் வாங்கணும். ருணம் ரோக சத்துருஸ்தானத்தை பரிபூரணமாக அனுபவித்து அவதி உறுகிறார்களோ அவர்களுக்குத்தான் ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தவன் தான் முக்திக்கு வழி தேடுகிறான். ஆமா, எல்லாம் பட்டு தெரிந்தவங்களுக்கு தான் ஞானம் கிடைக்கும். சென்ற பிறவியில் தவறுகளால் உருவான நோய் மற்றும் கடனுக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். இவர்களெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்தார்கள் என்றால் கடனிலிருந்து ஓரளவு தப்பித்து விடலாம், நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். தங்கள் ஜாதகங்களில் ஐந்தாம் பாவகம் ஆறாம் பாவகம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். தாங்கள் கடனில் அவதிப்பட்டால் இந்த ஐந்தாம் பாவகத்தோடு தொடர்புடைய உறவுக்காரர்களை, காரக உறவுகளை அனுசரித்து அதை தேடி பிடித்து அவர்களிடம் உங்கள் கடன் தீர்க்க வழி கேட்டால் நிச்சயம் நீங்கள் கடனிலிருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீர்கள்.